Hello guys, welcome gaming. நீங்கள் கேமிங் level devil அந்த கைஸ். இது மூணு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. கோல பெல் ஒன் தட்டிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி கொஞ்சம் ஸ்கிப் பண்ண பாருங்க கைஸ். Okay, start game. அப்படியே இங்கே இருக்கு ஜம்ப்பு, இப்படியே ஜம்ப்பு, இப்படியே ஜம்ப்பு, இப்படியே ஜம்ப்பு. நல்லா நினச்சி கொடுக்க போகிறேன் தெரிஞ்சு நினைக்கிறேன். பயமாதே நினச்சேன்டா. ஆறு நிமிஷம் கைஸ். அவனுங்க ஆட்டத்தை தெரியும்டா. நீங்கள் எப்படின்னா பண்ணுவீங்க. அவன் தான் போல நம்மளே விளாடணும். அவனுங்க எதுவுமே வைக்க தேவையில்ல. எதுவும் அழியுதா? ஆ, மேலே போனால் அழியுது போல. ஜம்ப்பு ஜம்ப்பு, ஆ ஜம்ப்பு, இப்படியே ஜம்ப்பு. கீழே கேப் இதா? எப்பா தஸ் மிஸ் கைஸ். ஐயா, ஏன் எங்கே உங்களுக்கு தெரியுங்க இந்த படி? ஆட பாரு, நினச்சேனா நீங்கள் ஏதாச்சும் ஈஸியாக கூடுதாச்சே. இப்படியே ஜம்ப்பு, இப்படியே ஜம்ப்பு. ஓகே கைஸ், இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் ஓட்டால கைஸ், பல தான் ஓட்டாயிட்டேன் கைஸ். கட் பண்ணிட்டு சைட்டாக வந்துட்டாங்க கைஸ் நான். ஏய், இப்படியே jump, B jump, B jump, B jump. எப்படி ஜம்ப் பண்ண தெரியல. கிராஸ் ஆயிடுறா. ஐயோ, கிராஸ் ஆயிடுறா கைஸ். எப்படி வந்துட்டாங்க கைஸ். கைஸ், இப்படி அத்தோல போக போலாம் கைஸ். அப்பாடா, ஜம்ப்பு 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 ஜம்ப்பு. கீழே போனால் அப்பா நினச்சேன்டா. B jump, B jump, B jump. அப்பாடா, இப்போ ஆ ஆ ஆ இந்த பக்கம் மாட்டி ஏன்டா இந்த பக்கம் போகிற? Jump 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 jump. அண்ணா அங்கே போகிறோம். ஜம்ப்பு. இப்போ இந்த வாட்டியும் இங்கே குத்தியான் ஃபேக்காக ஆகும். அண்ணா போய் போகணும். இந்த வாட்டி ஏதாவது கீழே குதிக்க முடியல. என்ன பண்ணோம்? ஜம்ப்பு ஜம்ப்பு. எதுவுமே ஈஸியான இது. ஏ எப்பா சரண் மேலே வாங்க இவன். அவனா தள்ளி விட்டாரு, நம்மளே வந்துடும். அவ்வளோ ஈஸியாக கற்றுக்கான். நினச்சேன்டா. டே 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 பழத்தை ஆட்டோமேட்டிக் கூட்டும் போது கைஸ். இது ஆட்டோமேட்டிக்காக அவன் தான் போல நம்ம கைஸ். ஜம்ப்பு ஜம்ப் ஜம்ப்பு. ஆ கீழே உண்டனே கைஸ். கைஸ், கஷ்டப்பட்டு நல்லா நிறைய கைண்டிது. லாஸ்ட்டாக ஜம்ப் பண்ணி வைப்பா மேலே வந்துச்சு பாருங்க guys. Jump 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 jump. நினச்சா நான் ஏதாச்சும் கொடுப்பீங்கன்னு. நீங்கள் கொடுத்தாங்க கைஸ் அவனுங்க. கீழே குதிக்காத, கீழே குதிக்காத, கீழே.
Jump jump jump.
அதான் சைட்டாக கீழே போய் குதிக்கும் போலையா. நினச்சி கொடுப்பாங்க அவனுங்க. அட போலாடே, திடீர்னு பார்த்து காலை வர்றாங்க கைஸ் அவனுங்க. இதோ போயிட்டு போய் ஜம்ப்பு. டேய், கீழே குச்சி நான் தான் போலையே. அதாவது கைஸ், எப்படி கஷ்டப்பட்டு வந்துச்சு கைஸ். இது நான் டூ ஸ்ட்ரைக்கு போக தெரியல அவனுங்க. ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. நான் கை போகுது, நான் குடிக்க முடியல மேலே.
ஜம்ப் பண்ணி பார்ப்போம். ஆ சும்மா ஃபேக்கா ஏன்டா குதிச்சிங்க சும்மாவே? ஜம்ப்பு ஜம்ப்பு அவன் ஜம்ப்பு எதுவுமே இல்லை. அந்த பக்கம் போகணுமாப்போ? இருங்க பார்த்து ஜம்பா. இதெல்லாம் பிடி பார்க்க மாட்டேது. பார்த்து வத்துங்கன்னா உண்டேன். வா வீட்டில் தப்பு போய் தப்பிச்சேன். தஸ்மிஸ் கைஸ். நான் இதில் கிட்ட போய் ஜம்ப் பண்ணுறாங்க. என்ன கைஸ், இல்லை உங்க கிட்ட போய் பொறுமையாக ஜம்ப் பண்ணுவோம். ஜம்பே ஜம்ப் தேவையில்ல நம்மளாம் வந்து கைஸ். ஒரு டயர் ரெண்டு டயர் பத்து டயர் மேலே பண்ணிட்டேன் கைஸ். இதில் டேய் டேய் ஏன்னா இங்கே போறா? அடா போய் அங்கே போயிட்டான் கைஸ். அங்கேயே குத்துனாமடா. அவன் எப்படின்னா கைஸ் காலை வரணுப்பா. ஐயோ நல்ல பழத்தை இத்தனை பழத்தை கண்ட கண்டத்தை கண்டு தாண்டணுமா? ஜம்ப்பு எப்பா நல்ல மனசு அவனுக்கு. ஜம்ப் பண்ணிடுறா கைக்குள்ள அந்த ஆ ஆ நான் ஸ்மூத்தாக நல்லா குத்திச்சுன்னு பார்த்தேன். அதே குடிக்கல. எப்பாடா ஆ இதே வேலையா போலையே. கட்டு ஒன்று ஒட்டு ஒன்று போட்டு விட்ருவா. ஓகே முள்ளு செதறினே இருக்கு. இது பக்கம் ஜம்ப்பு, இது பக்கம் ஜம்ப்பு, இது பக்கம் ஜம்ப்பு. இது கரெக்டாக கேஸில் சொன்னமா கேஸில் இல்லையே. ஃபோன்லாம் நான் மார்க் இருக்கணும் போலையே. இந்த என்ன பண்ணுறேன் நானே எனக்கு வச்சுப்பாங்க சேவை மாதிரி. ஓகே, அப்பா தான் எஸ்எம்எஸ். வேற ஏன்னா குறுக்க வெயில் எத்தனை வரான்? அட்டா ஜம்ப் பண்ணுறான் அங்கேருந்து. கைஸ், இதான் இதுவாக இருந்தது. நீங்கள் லைக் ஒன்று போட்டு விட்டீங்க, சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்டுருங்க, ஷேர் ஒன்று பண்ணி விட்டுருங்க கைஸ். வெற்றிக்காம ஜம்ப்பு, இந்த பக்கம் ஜம்ப்பு, இந்த பக்கம் ஜம்ப்பு. ஓகே, ஆ இந்த இது பண்ண முடியாது போலையா? அப்பா கைஸ், போடு லைக் ஒன்று போட்டு விட்டுங்க. ஆ வேணா தலைகளே குத்து வச்சுங்க அவனுங்க. நான் வேற நான் காலேஜ் போனால் வீட்டில் முடிச்சுன்னு வருது. எப்போ ஆ ஆ நானே ஆட்டோமேட்டிக் காலை வீடு மேலே காலை வச்சிட்டேன். போடா, நீ தான் ஏமாத்தடா சொல்லி அவனை நம்பி இல்லை கைஸ். அந்த கைஸ், இது என்ன செய்ய கைட்டு விடுவானா? எஸ்எம்எஸ் ஒலிசா குத்தி வாய்ப்பு இல்லைன்னா தெரியும்டா, இனிமேல் குடிப்பீங்கன்னு. ஜம்ப்பு எப்போ ஏதாச்சும் ஓட்டோடும். ஜம்ப்பு ஜம்ப்பு ஆ முடிஞ்சு போச்சு. சரிங்க, ஜம்ப்பு ஆ ஜம்ப்பு ஜம்ப்பு ஆ கைஸ், அவன் நின்று ஜம்ப்பு கரெக்டாக ஜம்ப்பு ஜம்ப்பு ஆ சரி வந்தானே ஆட்டோமேட்டிக் கை தட்டி ஜம்ப்பு ஆ ஆ வீடு மேலே ஏற்றி போயின்னு தாட்டி ஆ வீடு மேலே குதிச்சிட்டேன் தாட்டி. ஜ அது அவனுங்க புளிய நம்மளே முடிச்சுப்போம். ஐயோ, அங்கிட்டு காலை வச்சா எல்லாம் உள்ள போயிட்டுப்பேன். தட்டி தூக்கிட்டாங்க அவனுங்க. Jump jump.
இருங்க, ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. ஏ உள்ள போயிட உள்ள போயிடுறாங்க. உலகம் போன உலகம் எஃபோர்ட் போட்டு அடிக்க கைஸ். என்ன அது? ஏன்டா எல்லாம் தலைக்கே குத்து வராங்க? எனக்கு எனக்கு சீட்டாக தான் கூட நான் ஆட மாட்டேன். இந்த தலையாக குத்து வச்சுக்கினாங்க. ஆ ஆ எங்க ஆ நானே ஆடி ஆமாம் சொன்னால் இதில் ஒழுங்கா போவேன். இந்த பாதி கெத்து விட்டுருவான் அவனுங்க. ஆ ஆ இந்த ஷேக் அது சைட்டாக குதி சொன்னால் குதிக்க மாட்டேன். இருங்க. ஆ இருங்க, கரெக்டாக ஒரு ஜம்ப். நான் இதுங்க அது இது அப்பாடா. ஓகே, என்ன இது? இருங்க இருங்க. வாடா வாடா சிங்க கட்டி. எப்பாடா, அவனுக்கு என்ன ஆட்ட காட்ட போன்னு தெரியல என்ன. சூப்பரா வாடா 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 ஐயா. வாடா பாங்க அவனு அவன் ஏமாத்திட்டாங்க, கீழே குதிச்சிட்டாங்க. லெஃப்ட் சைடு இடத்துல ரைட் சைடுனா குதிக்கணும் தெரியாம போச்சு கைஸ். நான் கண்டிப்பாக குதிக்கும் கைஸ். ஜம்ப்பு. அவனும் குதித்தா நானும் குதிச்சுக்கினேன் கைஸ். ஜம்ப்பு. இருங்க இரு, குதிக்காத, கை கால் வச்சு சும்மா இரு. ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துலங்க இது. இது குதிக்க இது குதிக்கணும். இதெல்லாம் ஜஸ்ட் போகிறேன் தெரியலையே. அடா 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 ஜம்ப்ரா கைஸ். அது நீங்கள் லைக் ஒன்று போட்டுன்னு கைஸ். கஷ்டப்பட்டு லெவல் மாமுச்சுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாடா பாய். எப்போ முடிச்சோம்பா.